வணக்கம். ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணுறது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் கீழே என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரஸ்ட்டு, சொசைட்டி, செக்ஷன் 8 கம்பெனி அப்படின்னு வரும். ஸோ அதில் அந்த ட்ரஸ்ட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ரஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபார்ம் பண்ணுறதுக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட் நேம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். ட்ரஸ்ட் நேம் சூஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ட்ரஸ்ட் நேம் வந்து வேறு யாராவது சூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கணும். அப்புறம் நீங்கள் வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ஃபர்தர் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் வந்து அதுக்கு வந்து ஒரு தடங்களாக இருக்கும். ஸோ வேறு யாரும் சூஸ் பண்ணாத ஒரு நேமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நேம் சூஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ட்ரஸ்ட்டை ஃபங்க்ஷன் பண்ண போகிறது யார், எவ்வளோ ட்ரஸ்டீஸ் இந்த ட்ரஸ்ட்டில் இருக்க போகிறாங்க. மினிமம் 2 ட்ரஸ்டீஸ் இருக்கலாம், மேக்ஸிமம் எவ்வளோ பேர் வேணால் இருக்கலாம். ஸோ ட்ரஸ்டீஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ட்ரஸ்டீஸ் சூஸ் பண்ணதுக்கப்புறமா ட்ரஸ்ட் டீடு, ட்ரஸ்ட் உங்கள் ட்ரஸ்ட்டுக்கான கொள்கைகள், நீங்கள் என்னென்னலாம் ஆக்டிவிட்டிஸ் பண்ண போகிறீங்க, யாரெல்லாம் இருக்கிறா, அந்த ட்ரஸ்ட்டோடைய அட்ரஸ்ஸு, ஸோ இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரஸ்ட் டீடில் வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து ட்ரஸ்ட் டீட் நீங்கள் வந்து டிராஃப்ட் பண்ண உங்களுக்கு தெரியலை அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இல்லைனா அது உங்களுக்கு தெரிஞ்ச டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட கொடுத்து கூட நீங்கள் உங்கள் ட்ரஸ்ட் டீடை வந்து டிராஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிராஃப்ட் பண்ண அந்த ட்ரஸ்ட் டீடு பார்த்தீங்கன்னா சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். இது வந்து இந்தியன் ஸ்டாம்ப் ஆக்ட் 1899 கீழே வந்து இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அண்ட் உங்கள் ட்ரஸ்ட் வந்து இந்தியன் ட்ரஸ்ட் ஆக்ட் 1882 கீழே வந்து பதிவு செய்யப்படும். ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ட்ரஸ்ட்டுக்கான பேன் நம்பரை நீங்கள் அப்ளை பண்ணணும். பேன் நம்பர் அப்ளை பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய பேன் நம்பர் ப்ளஸ் வந்து இந்த ரெஜிஸ்டர் பண்ண வந்து ட்ரஸ்ட் டீடை வச்சு டர்பன் ஐடியை வந்து நீங்கள் வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ இந்த டர்பன் ஐடி அப்படின்றது என்னது பார்த்தீங்கன்னா, இது வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ட்ரஸ்ட் வந்து உருவாக்கப்பட்ட, இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ட்ரஸ்ட் எல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஒவ்வொரு ட்ரஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் ஐடி கொடுக்குறாங்க. ஸோ அந்த யூனிக் ஐடி நீங்கள் வந்து அதில் அது ஒரு கொஞ்சம் ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அதில் அப்ளை பண்ணணும். அதில் இ-வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு ஐடி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த யூனிக் ஐடி, உங்களோட PAN number, trust deed, register பண்ண அந்த ட்ரஸ்ட் டீடு, இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஸோ பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா இல்லை பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து 12AB certificate and 80G certificate வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். முன்னாடி இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்குறதுக்கு டைம் லிமிடேஷன் வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த 12AB certification வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து ஃபண்டு வர நிலையில் அந்த ஃபண்டுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். சேவிங்ஸ் அக்கௌண்ட்லனா இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், கரண்ட் அக்கௌண்ட்டில் கிடைக்காது. ஸோ அது ஓப்பன் பண்ணலாம். பட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் விட்ராவல் லிமிட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃபர்தராக வந்து கரண்ட் அக்கௌண்ட் கூட இன்னொன்று ஓப்பன் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ 12AB certification பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்கும். 80G certificate நீங்கள் வாங்குறதுனால உங்களுக்கு டொனேட் பண்ணுறாங்க இல்லையா, அது ஒரு தனிநபராக இருக்கட்டும் ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், அவங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்கும். ஸோ அதனால இந்த ரெண்டு சர்டிஃபிகேஷனும் நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. ஸோ இந்த சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறமா உங்களுடைய ட்ரஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் வந்து நார்மலாக நீங்கள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ ஆஃப்டர் ஃபியூ இயர்ஸ் நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஒரு 2-3 வருஷம் IT file பண்ணி டிரான்சாக்ஷன்ஸ்லாம் காமிச்சதுக்கு அப்புறமா FCRA certificate, foreign contribution regulation act கீழே நீங்கள் வந்து சர்டிஃபிகேஷன் வாங்கணும். இந்த சர்டிஃபிகேஷன் நீங்கள் எதுக்கு வாங்கணும் அப்படின்னா, அப்போ தான் வந்து நீங்கள் ஃபாரின்லேருந்து உங்கள் ட்ரஸ்ட்டுக்கு யாராவது ஃபண்டு கொடுக்குறோன்னு நினச்சாங்க அப்படின்னா அந்த ஃபண்டை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். காரணம் என்னென்னா, இல்லீகலாக ஃபண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த சர்டிஃபிகேஷன் வந்து கவர்மெண்ட் வந்து வாங்க சொல்கிறாங்க. ஸோ இதான் ஒரு ட்ரஸ்ட் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்குரிய ஃபுல் வழிமுறைகள். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். இல்லை உங்களுக்கு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணுறது, டிராஃப்ட் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து டர்பன் அப்ளை பண்ணுறதுக்கு, இந்த 12AB 80G சர்டிஃபிகேட்லாம் வாங்குறதுக்கு ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆஃபீஸ்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. வேற ஒரு வீடியோவில் இன்னொரு தகவலோட சந்திப்போம். நன்றி.